எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதுக்கு வாழணும் அப்படிங்கிற ஒரு விரக்தியான ஒரு எண்ணம் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஏதோ ஒரு மூலையில் இருக்க தான் செய்யுது. எதுக்கு தான் நீ வாழணும் அப்படின்னு நமக்குள்ளே இருந்து ஒன்று கேட்டுக்கிட்டே இருக்கும் நம்மளை. அப்போ என்ன அப்படின்னா, நம்ம அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். நான் இதுக்காக வாழ்கிறேன், நான் இதை என் பிள்ளைக்காக வாழ்கிறேன், அவளை படிக்க வைக்க வாழ்கிறேன், கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், பேரம்பேத்தி எடுக்கணும், சம்பாதிக்கணும், அதை அதை பண்ணணும், இதை பண்ணணும், ஏதோ ஒன்று நம்ம அதுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கோம், அதை அமைதிப்படுத்திக்கிட்டே இருக்கோம். அதுக்கு பேர் தான் மனம். அந்த மனம் நம்மளை எப்படியாச்சும் கவலைப்படுத்தி கஷ்டப்படுத்தி கொண்டு போய் சேர்த்துட்டு மரணத்தில் கொண்டு போய் விட்டுட்டு நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிது. அதுக்கு தான் இந்த கேள்வியை திரும்ப திரும்ப கேட்குது ஒவ்வொரு மனிதன்ட்டையும், நீ எதுக்கு வாழ்கிற, எதுக்கு வாழணும் அப்படிங்கிறத கேட்குது. அதுவும் எப்படின்னா, ஏதோ ஒரு குறை உள்ள மனிதன், ஒவ்வொரு மனிதருக்கும் ஏதோ ஒரு குறை இருக்குன்னு வச்சுக்கோமே, குறை இல்லாத மனிதர்களும் இருக்கலாம், குறை உள்ள மனிதர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். இந்த மனம் என்ன பண்ணுது, உள்ளேருந்து அதையே கேட்குது அவன்கிட்ட, உனக்கு தான் கல்யாணமே ஆகலையே, நீ வாழ்ந்து என்ன பண்ண போகிற? உனக்கு தான் புள்ள குட்டியே இல்லையே, நீ வாழ்ந்து என்ன பண்ண போகிற? இல்லை நீ தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏழையாக இருக்கிறியே, வாழ்ந்து என்ன பண்ண போகிற? இல்லை உன் கூட நீ அன்புக்கு அன்பு உயிருக்கு உயிராக நேசித்த ஒருத்தர் போயிட்டாரே, இனிமேல் நீ வாழ்ந்து என்ன பண்ண போகிற? இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு மனிதனின் காயத்தை மேலும் மேலும் ரணமாக்குறது இந்த கேள்வி. இவனை ஒரு தீமையான எண்ணத்தில் கொண்டு போய் சேர்த்து இவனை மிகப்பெரிய ஒரு விபரீத முடிவுகளுக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கறதும் இந்த எண்ணம், இந்த ஒரே ஒரு கேள்வியாக தான் இருக்குது, நீ எதுக்கு வாழணும்? இதுக்கு ஒரு ஸ்திரமான அருமையான ஒரு பதில் நம்ம சொல்லியாகணும் நம்ம மனசுக்கு. இல்லாட்டி ஒருவருடைய மனதும் ஒருவரையும் வாழ விடாது. இப்போ இந்த கேள்விக்கான சரியான பதில் எங்கே இருக்குது அப்படின்னா, இறைவன்கிட்ட தான் இருக்குது, அவங்கக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. உன் மனசு என்ன கேள்வி கேட்கும், அதுக்கு நீ என்ன பதில் சொல்லணும் அப்படிங்கிறது நம்ம தெய்வத்திட்ட மட்டும்தான் அதுக்கான பதில் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த பதில் இந்த பதிலுங்கிற ஆயுதத்தை தயாராக வச்சுருக்கணும். எதுக்கு நீ வாழ்கிற அப்படின்னா, என்னுடைய உயிருக்காக நான் வாழ்கிறேன் அப்படிங்கிற பதிலை நம்ம சொல்லணுங்கிறாங்க தெய்வம். உனக்கு பிரதானமானது எது? உன்னுடைய உயிர் அல்லவான்னு கேட்குறாங்க. வேற எதை பற்றி நீ ஏன் யோசிக்கிற? கஷ்டப்பட்டு வளர்த்த புள்ள ஏதோ ஒன்று நம்மளை காயப்படுத்திருச்சு, உடனே நம்ம என்ன நினைக்கிறோம், ஓஹோ எவ்வளோ பெரிய துன்பம் எனக்கு, என்னடா வாழ்க்கை இது, எதுக்குடா வாழணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலை நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்க்காத ஒரு துயரமான சூழ்நிலை நடந்துருச்சு, உடனே நம்ம என்ன நினைக்கிறோம், எதுக்கு வாழணும், என்ன வாழ்க்கை இது அப்படின்னு ரொம்ப விரக்தியின் உச்சத்துக்கு போகிறோம். ஆனால் நம்ம ஒன்றை கவனிக்கவே இல்லை. நமக்குள்ள நமக்காக எந்த ஒரு கேள்வியும் கேட்காம ஒரு உயிர் ஒன்று நமக்கு சேவகம் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, அதை பற்றி நம்ம ஒரு அக்கறையும் எடுத்துக்கல, அதுக்கு ஒரு நன்றியாகவும் இல்லை. அதுக்கு தான் தெய்வம் வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுவாங்க, நம்பிய தன்னுயிர் தற்கொலை செய்வான் நமச்சிவ இருப்பறியான்பாங்க.
எது முக்கியம் உனக்கு? நீ எதை கொன்னுக்கிட்டு இருக்க? உன்னுடைய உயிரை நீ கொன்னுக்கிட்டு இருக்க. நீ எதுக்காக வாழணும்? உன்னுடைய உயிருக்காக நீ வாழணும். உனக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் காலமெல்லாம் சேவை செஞ்சிச்சே, அந்த உயிருக்காக நீ வாழணுங்கிறாங்க தெய்வம். நம்மளை தாண்டி நமக்கு வெளியில் இருக்கிற எந்த ஒரு உறவுக்காகவோ எந்த ஒரு பொருளுக்காகவோ நம்முடைய வாழ்க்கை இல்லைங்கிற தீர்மானிச்சுட்டு என்னுடைய உயிருக்காக நான் வாழ்கிறேன்னு முடிவு பண்ணுங்க. அந்த உயிரை பற்றி நினச்சோம்னா அது பாவம். உண்மையாலுமே யோசித்து பார்த்தா ஒரு புழு பூச்சி இருக்குது, வீட்டில் இருக்கிற ஒரு கொசு இருக்குது, ஏதோ ஒன்று நீங்கள் அடிங்களேன், ஒரு டப்புன்னு அடிங்க, இல்லை ஒரு ஒரு சின்ன புழுவை போட்டு டப்புன்னு அடிங்க, அது உடனே துள்ளும் துடிக்கும், பறந்து போக பார்க்கும், எங்கிட்டாச்சும் தப்பிச்சு ஓடிடும், ஏதோ ஒரு தப்பிச்சுக்கும். ஆனால் இந்த உயிர் நமக்குள்ளே மாட்டிக்கிட்டு நம்ம குத்து குத்துன்னு குத்தி கவலைப்பட்டு பயந்து அதை அப்படியே நோகடிச்சு அதால் ஓடவும் முடியல நம்மளை விட்டு. ஆனால் நமக்குள்ளே இருந்துக்கிட்டு அது எவ்வளோ துன்பப்படுது. ஒவ்வொரு கேள்விக்கும் தினந்தோறும் நான் எதுக்கு வாழணும், நான் எதுக்கு வாழணும், என்னோடய வாழ்க்கை என்ன, எதை நோக்கி எதை நோக்கி. ஏப்பா உனக்குள்ளே எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு உயிருங்கிற ஒரு உன்னதமான பொருள் இருக்கே. கொரோனா அப்போ பல கோடீஸ்வரர்கள் சொன்னாங்களே, எங்கள் அப்பாவை காப்பாற்றுங்க, எங்கள் அம்மாவை காப்பாற்றுங்க, எங்கள் பிள்ளையை காப்பாற்றுங்க, எத்தனை கோடி வந்து செலவானாலும் பரவாயில்ல உயிரை காப்பாற்றுங்க அப்படி சொல்லும் பொழுது அந்த உயிர் விலை மதிப்பற்றதுன்னு நமக்கு தெரிய வேணாமா? நம்முடைய உயிர் எவ்வளோ உன்னதமானது. நம்ம இனிமேல் நம்முடைய உள்ளத்திலிருந்து ஒரு கேள்வி வந்துச்சுன்னா, நீ எதுக்கு வாழணுங்கிற கேள்வி வந்துச்சுன்னா, நான் என்னுடைய உயிருக்கு வாழ்கிறேங்கிற பதிலை சொல்லுங்கிறாங்க தெய்வம். அழகாக கேட்குறாங்க திருவருட்குறளில், உன்னுடைய பெண்டு பிள்ளை நீ சேர்த்து வைத்த சொத்து பத்து எல்லாம் இடையில் வந்ததா தொடக்கத்திலிருந்து வந்ததான்னு கேட்குறாங்க. நீ எதை ஏற்படுத்திக்கிட்டாலும் இடையில தானே வந்துச்சு, ஆனால் உன்னுடைய தொடக்கத்திலிருந்து உன் கூட இருந்தது உன் உயிர் தானான்னு கேட்குறாங்க. அதுதானே உன்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு, எங்கெங்கேயோ தூக்கிட்டு போச்சே. நீ போகிற இடத்துல என்னைக்காச்சும் ஒரு கேள்வி உள்ளேருந்து ஏதோ நம்ம எந்த செயல் செஞ்சாலும், நம்ம நடந்தாலும் உட்கார்ந்தாலும் படுத்தாலும் போனாலும் வந்தாலும் எந்தெந்த ஊருக்கோ போனோம், என்னென்னமோ பண்ணோம், என்னைக்காச்சும் ஒரு கேள்வி உள்ளேருந்து ஏன்டா என்னை தூக்கிட்டு இப்படி அலையிறன்னு கேட்டுச்சாங்கிறாங்க தெய்வம். லண்டன்லாம் போனார், அமெரிக்காலாம் போனார், எங்கெங்கேயோ போனார். அந்த உயிர் இந்த அப்படி விலகிருச்சுன்னா ஏங்க ஒரு பத்தடியில் சுடுகாடு இருக்கு, போய் படுத்துக்கங்கன்னா படுத்துக்க மாட்டேங்கிறாரே. நாலு பேர் இங்கேருந்து நாலு பேர் அஞ்சடி தூக்கிட்டு போகிறான், அங்கிட்டு நாலு பேர் தூக்கிட்டு போகிறாங்க, எட்டு பேர் தேவைப்படுது அங்கே சுடுகாட்டில் கொண்டு போய் போடுறதுக்குங்கிறாங்க. அப்போ எவ்வளவு உன்னதமானது உன்னுடைய உயிர், அதை நினச்சி பார்த்தியாங்கிறாங்க. இப்போ நம்மளுடைய பார்வையை நம்ம எங்கே திருப்பணும்? நம்ம எல்லாருமே வாழ்க்கை என்பது என்னுடைய உயிரை நான் சிறப்பாக வைத்துக்கொள்வது மட்டும்தான் வாழ்க்கை. நீங்கள் வேற எதுக்கு அதை செலவு பண்ணிங்கனாலும் அதனால் பிரயோஜனம் கிடையாது. என்னுடைய உயிரை நான் அமைதியாக வச்சுக்கணும். எனக்கு குழந்தை மாதிரி அது, எனக்குள்ளே இருக்கிற ஒரு குழந்தை. ஒரு குழந்தைய நம்ம எப்படி வச்சுக்குவோம்? அதுக்கு விளையாட்டு காட்டி அதுக்கு சந்தோஷப்படுத்தி, மனசுக்கு இல்லை, மனசுக்கு விளையாட்டு காட்டி சந்தோஷப்படுத்துனீங்கன்னா அது விபரீதமாக நம்மளை கொண்டு போய் சாச்சிரும். நம்ம மனம் எது அறிவு எதுன்னு புரிஞ்சு இந்த அறிவு தான் உயிராக குழந்தையாக நமக்குள்ளே இருக்குது. அப்போ அதுக்கு என்னெல்லாம் சந்தோஷமோ அதை காட்டணும். மனசுக்கு எப்படி தெரியுமா சந்தோஷம் கேட்கும்? மனம் வந்து இந்த மாதிரி மகிழ்ச்சியை தேடாது. நல்லா சாப்பிடு, அந்த தப்பு பண்ணு, இந்த தப்பு பண்ணு, இந்த பாக்கெட்டில் இவ்வளோ பணம் வச்சுருக்க, ஏன் இந்த தப்பு தானே பண்ண, அதெல்லாம் தப்பு பண்ணவெல்லாம் எவ்வளோ பேர் நல்லா தான் உயிரோடு தான் வாழ்கிறான், உனக்கு மட்டும்தான் கெடுதல் வந்துடப்போதாங்க அது. அதாவது பணம் சம்பாரித்து ஏதாச்சும் கொஞ்சம் பணக்காரனாக இருந்தாலே தப்பு செய்யும் தான் கொண்டு போய் தள்ளும். நம்ம அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். மனம் மகிழ வச்சுட்டே போனோம்னா நரகம், அறிவு சந்தோஷமாக இருந்துச்சுன்னா சொர்க்கம். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்? நமக்குள்ளே இருக்கிற குழந்தை நம்முடைய உயிர். அந்த உயிரை நீ ரொம்ப அற்புதமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். ஏன்னா நம்ம பெத்த பிள்ளையாகவே இருந்தாலும் இல்லை எந்த உறவாக இருந்தாலும் அது ஒரு தனி உயிர். அது தனியாக சிந்திக்கும், தனியாக வாழும். அது என்னெல்லாம் கற்றுக்குதோ அதுபடி அந்த உயிரை அது பண்ணிக்கும். ஆனால் நம்ம உயிர் நம்மளோடதில் இருக்கே, நமக்கு விவரம் தெரிஞ்ச காலத்திலேருந்து இருக்குது, நமக்கு விவரம் தெரியாத காலத்திலேருந்து தாயின் கருவறையிலேருந்து வந்துச்சு. என்னைக்கு அதை நம்ம விட்டு போச்சா அன்னைக்கு நம்ம இல்லை. அப்போ அது எவ்வளோ முக்கியங்கிறாங்க தெய்வம். அதை பற்றி இந்த உயிர் பற்றிலாம் தெய்வம் சொல்கிற இடத்துலலாம் அதுக்கு அவ்வளோ உன்னதமான நாமங்கள் கொடுத்து சொல்லுவாங்க. இளஞ்சியமான உயிர், அதாவது மதிப்பில் அடங்காத உயிர், நிறைய சொல்லுவாங்க தெய்வம். அதுக்கு உயிர் பற்றினாலே தெய்வம் அவ்வளோ ஒரு உன்னதம் கொடுத்து சொல்கிறாங்க. அப்போ நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும், நம்ம வாழ்க்கையில் என்ன துயரம் நடந்தாலும், எவ்வளோ கஷ்டம் நடந்தாலும், என்ன வேணாலும் நடந்திருக்கட்டும், நேற்று வரையும் கூட என்ன வேணாலும் நடந்திருக்கட்டும், ஆனால் நம்ம பண்ண வேண்டியது என்ன? நான் எதற்காக வாழ வேண்டும் என்றால் என் குழந்தைக்காக, என்னுடைய சொத்துக்காக, என்னுடைய கணவனுக்காக, என்னுடைய மனைவிக்காகங்கிற வார்த்தையே வரக்கூடாது. என்னுடைய உயிருக்காக நான் வாழ்கிறேங்கிற வார்த்தை தான் நம்மக்கிட்ட இருந்து வரணும். உயிரை பற்றி தெய்வம் பல இடங்களில் பலவிதமாக மேன்மைப்படுத்தி குறிப்பிட்டிருந்தாலும் திருவருட்குறளில் ஒரு திருவாக்கியத்தில் ரொம்ப அற்புதமாக குறிப்பிடுவாங்க. இந்த மனிதனுக்கு ரொம்ப முக்கியமானது எது? இந்த தேகம். தேகம் இல்லாட்டி ஒன்றுமே இல்லை. சரி, இந்த தேகத்தில் முக்கியமானது எது? சிரசு. இந்த கழுத்துக்கு மேலே இந்த பகுதி தான் ரொம்ப முக்கியம் தேகத்தில். ஏன்னா இதில் தான் கண்ணு, காது, மூக்கு, வாய் எல்லா அங்க குளங்களும் இருக்கிறனால ஒரு எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படின்னு இருக்கிறனால அந்த சிரசு பிரதானம் வாங்க தெய்வம். சரி, சிரசு இருக்குது, தேகம் இருக்குது, எல்லாம் இருக்குது, இருந்தும் உயிர் இல்லைன்னா இதுக்கு என்ன மதிப்பு? அதுக்கு அந்த திருவாக்கியம்லாம் சொல்லுவாங்க, உயிர் போச்சுன்னா மனிதனுடைய தேகத்தை பன்றியோட கறியை விட கூட கீழானதாக இருக்குது அப்படின்னு இவங்க குறிப்பிடுவாங்க. உயிர் இருக்கிற வரைக்கும் இது அவ்வளோ உன்னதமானது, உயிர் போயிடுச்சுன்னா இதுக்கு ஒரு மதிப்பும் இல்லை இந்த தேகத்துக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நிறைவான ஒரு தேகம் எடுத்து மனிதன் இருந்தாலும், கை கால் கண்ணு மூக்கு வாய் தலைகளை எல்லாம் இருந்தாலும் உயிர் ஒன்று இல்லாவிட்டால் அதற்கு மதிப்பு இல்லை. அப்போ இந்த தேகத்தை விட, தேகத்திற்கு சிரசை விட ரொம்ப முக்கியமானது எது? உயிர் அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அதற்கு அந்த திருவாக்கியத்தின் தொடர்ச்சியிலே தெய்வம் என்ன குறிப்பிடுவாங்க? அந்த உயிரை விட உனக்கு கோடி மடங்கு முக்கியமானவர்கள் நாம் அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுவாங்க. உனக்கு இனாமாக கிடைத்தவர்கள் நாம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த திருவாக்கியத்தில். ஒரு இறைவன் இறங்கி வந்து உனக்கு நான் இலவசமாக கிடைச்சிருக்கிறேன், உன்னுடைய உயிரை விட நான் கோடி மடங்கு உனக்கு முக்கியம்னு குறிப்பிடுவாங்க. இப்போ யோசித்து பார்த்துக்கோங்க, நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப அதி அத்தியாவசியமான கோடி மடங்கு நமக்கு அத்தியாவசியமானவர்கள் நம்முடைய தெய்வம். அவங்களுக்கு முதலிடம் கொடுக்கணும். நம்ம எல்லா இடத்துலையும் நம்ம முதலிடம் கொடுக்க வேண்டியது நம்ம தெய்வத்துக்கு. ரெண்டாவது இடம் நம்முடைய உயிருக்கு கொடுக்கணும். அதுதானே தெய்வம் வகைப்படுத்தி காட்டினாங்க. தேகம், சிரசு, உயிர், தெய்வம். அப்போ நான்கு படிகளில் முதல் படி தெய்வம், ரெண்டாவது உயிர், மூன்றாவது நம் சிரசு, நான்காவது நம் தேகம். இப்படிதான் தெய்வம் வகைப்படுத்தி காட்டுறாங்க. இப்போ நம்மளாம் என்ன நினச்சிக்கிறோம், ஒரு தெளிவு வேணும் நமக்கு. வாழ்க்கைன்னா ஒரு தெளிவு வேணும். எதேச்சையாக வாழ்கிறதில்லை. என்ன நடக்குதோ, கஷ்டம் வந்தால் கவலையிலேயே கிடக்கிறது, துக்கம் வந்தால் துக்கமாகவே முடங்கி போய் கிடக்கிறது, சந்தோஷம் வந்தால் ஆடுறது, அப்படி இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்துலேயும் நமக்கு தெளிவு வேணும். தெளிவு எங்கேருந்து கிடைக்கும்? நம்ம தெய்வத்துக்கிட்ட இருந்து கிடைக்கும், அவங்க வேதத்திட்ட இருந்து கிடைக்கும். அப்போ நம்ம இதெல்லாம் பார்த்து எதுக்கு வாழணும் அப்படின்னா, என்னுடைய உயிர் நல்லபடியாக வச்சிக்க நான் வாழணும். எந்த ஒரு விஷயத்துக்கு கவலைப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் பயந்தாலும் என்னுடைய உயிர் தான் சேதமாகுது, அது பாவம், எனக்கு ரொம்ப காலமாக அது சேவை பண்ணிக்கிட்டு இருக்கு, அதை கொஞ்சம் நிம்மதியாக அமைதியாக சந்தோஷமாக வச்சுக்க நான் முயற்சி பண்ணுறேன். என்னுடைய வாழ்க்கையை என்னுடைய உயிரை நான் நல்லபடியாக வச்சுக்கிறதுக்காக தான் அப்படிங்கிற முடிவுக்கு எல்லோரும் வரணும். அவரவர்கள் உயிர் தான் அவரவர்களின் சொத்து. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.